கந்தபுராணம் அரங்கேற்றிய திருக்கோவிலான குமரக்கோட்டம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் காஞ்சிபுரம் மாநகர கிழக்கு மண்டல அதிமுக செயலாளர் பாலாஜி ஏற்பாட்டில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு வெள்ளித்தேர் இழுக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக செய்தி தொடர்பாளருமான வைகை செல்வன் கலந்து கொண்டார். பின் சுவாமி முருகருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட வெள்ளி தேரினை அதிமுகவினர் வடம் பிடித்து கோவிலை சுற்றி இழுத்துச் சென்று வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர். பின் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற முப்பத்தி ஒன்பது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக உள்ளனர்கள். ஆகையால் மக்கள் நிச்சயம் திமுகவிற்கு எதிராக அதிமுகவுக்கு வாக்களிப்பார்கள் என பேட்டியளித்தார்.
மகத்தான வெற்றி சரித்திரம் படைக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு யார் கூட்டணிக்கு வர இருக்கிறார்கள் என்பதற்கு விடையை மிக விரைவிலேயே கழகத்தின் பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தெரிவிப்பார்கள். நல்ல தகவல்கள், நல்ல மகிழ்ச்சியான செய்தி விரைவிலேயே தலைமை கழகத்தின் சார்பிலே உங்களுக்கு தெரிவிக்கப்படும்.
சார், இப்போ ஏற்கனவே எம்பியா இருக்கவங்களோட செயல்பாடுகள் தமிழகம் முழுவதும் எப்படி இருக்கு? நம்ம
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அனுப்பப்பட்டார்கள். முப்பத்தி ஒன்பது பேர் அந்த தொகுதிக்கே வந்ததில்லை. அந்தந்த தொகுதிகளில் ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போட்டதில்லை. எந்த மக்கள் பணியையும் அவர்கள் ஆற்றவில்லை. மக்களிடத்திலே நம்பிக்கை இழந்தவர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு எதிரான வாக்குகள் திரும்பும். அந்த எதிரான வாக்குகள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் வரும்.
சார், ஒரு சமூக வலைத்தளம் தொடர்ந்து பரவிட்டு வருது, அதிமுகவுடைய ஓட்டுகளை சதறி போயிருக்கு, அது ஒன்றிணைச்சா மிகப்பெரிய வெற்றி பெறலான்ட்டு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக இருக்கிறது. ரெண்டு கோடி தொண்டர்களை பெற்றிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய தினம் பூத்து கமிட்டி, பாசறை அமைப்பு, மகளிர் அமைப்பு என்று சிறந்த கட்டமைப்போடு இருக்கிறது.